வணக்கம். இப்போது ஈஸியான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நான் வந்து மட்டனை மிளகுத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு அதையும் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் கடாய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுடுறேன். இது தக்காளி, வெங்காயம், இஞ்சி இதை அரைச்சி வச்சுருக்கேன். இது இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு 8 விசில் நல்லா விடணும். அப்போ தான் நல்லா குழஞ்சி வேகும். இந்த காய்கறியை ஒரு 3 விசில் விட்டால் போதும். இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து இதில் தேவையான அளவு உப்பு போட்டுறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கிட்டு இதில் வந்து இந்த காய்கறி, இந்த வேக வச்ச மட்டனையும் இதில் சேர்த்துடுறேன். அது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். இதில் வந்து தேங்காய், கசகசா, சோம்பு, கிராம்பு, கொஞ்சம் பட்டை இதை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு இதை சேர்க்கலைனாலும் கரம் மசாலா இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் வறுத்து அரைக்கணும், அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
உருளைக்கிழங்குக்கு ஒரு 3 விசில், அந்த காலிஃப்ளவருக்கு அது விட்டால் போதும். இதோடு சேர்த்து வேக வைக்கலாம். ஆனால் மட்டன் ரொம்ப நேரம் வேக வைக்கிறதுனால ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால இது தனியாக அது தனியாக வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி வரப்போகுது. இந்த சமயத்தில் நல்லா எல்லாம் வெந்துருச்சு. அதனால வந்து தேங்காய் ஊற்றிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வந்து மசாலா பொடி எதுவும் ஆட் பண்ணல. அதனால் நீங்கள் இந்த இது இல்லைன்னா கரம் மசாலா மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதனால் நம்ம கரம் மசாலா வாங்கி சேர்க்குறத விட இந்த மாதிரி இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு இதை வந்து நம்ம அப்படியே வறுத்து கசகசா கூட கொஞ்சம் சேர்த்து தேங்காவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாக குருமா மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த கொஞ்சம் இந்த மிளகாத்தூள் வாசனை ஒரு கொதி வந்துருச்சுன்னா நல்லா வருது பாருங்கள் சேர்ந்து. இப்போ இந்த டைமில் நான் அந்த அரைச்சி வச்ச இந்த தேங்காய் இது போட்டுருவேன். அதில் இது வந்து ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு மட்டன் குழம்பு. கறியை கடை கடை அலசிட்டு அதை டக்குன்னு வேக வச்சுட்டு இந்த காய்கறிகளை வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். தேங்காய் கடைசியாக அந்த தேங்காய் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் ஸ்டவ்ல வந்து குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மசாலா வாசனையோட மட்டன் குழம்பு சூப்பராக கொதிக்குது. அருமையாக இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதுக்கு இந்த மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போது இதில் வந்து இந்த கொத்தமல்லி இலையை போட்டுடுறேன். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் விட்ட உடனே எப்போவுமே 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் கொதிக்க வைக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். இந்த மட்டன் குழம்ப எடுத்துடலாம். நல்லா செம வாசனை வருது. நல்லா சூப்பராக இருக்குது மசாலா வாசனை. நல்லா பூரி சப்பாத்தியோட செமையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை அது கூடயும் சூப்பராக சாப்பிட்லாம். சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய்.